ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. விளக்கம்: நமக்குண்டான யாவற்றையும் தேவனுடைய ஊழியத்திற்கென்று கொடுப்பது மிக பெரிய காரியம் அல்ல. அது மிக மிக குறைவான காணிக்கை. அவர் நமக்கு செய்த உபகாரங்களையும் கிருபைகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் அவருக்கென்று செய்வது மிக குறைவானதே. இவ்விதமே நாம் நினைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். தேவன் நமக்கு அருளின ஆசீர்வாதங்களையும் மேலான பரிசையும் நாம் அலட்சியமாக எண்ணுவோமேயானால் அது நம் பலவீனத்தையே காட்டுகிறதாக உள்ளது. நாம் நம்மை முற்றிலுமாக அடக்கி சகல உலக சிந்தையும் விட்டுவிட்டு ஒரு சில காலங்கள் பலியின் ஜீவியத்தில் ஈடுபடுவோமே ஆனால் நிரந்தரமான சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் மகிமையையும் கிறிஸ்துவுடன் கூட சதா காலத்திலும் அனுபவிப்போம். ஆதார வசனங்கள் லேவியராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் வசனங்கள். ஒருவன் விசேஷித்த பொருத்தனையாயாவது உற்சாகமாயாவது கர்த்தருக்கு மாடுகளிலாகிலும் ஆடுகளிலாகிலும் சமாதான பலிகளை செலுத்த போனால் அது அங்கீகரிக்கப்படும்படி ஒரு பழுதும் இல்லாமல் உத்தமமாயிருக்க வேண்டும். குருடு, நெரிசல், முடம், கழலை, சொறி, புண் முதலிய பழுதுள்ளவைகளை நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தாமலும் அவைகளாலே கர்த்தருக்கு பலிபீடத்தின் மேல் தகன பலி இடாமலும் இருப்பீர்களாக. ரோமர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனங்கள் முடிய. ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். ஆமேன்.